Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செம்ம சூப்பரான ஆஃபர் பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். பியூட்டிஃபுல்லான சாரி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு ஆஃபரை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அப்படி அதாவது ஒரு 800, 950, 1000 எபோ வரக்கூடிய சாரீஸ் தான் நம்ம ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் லெஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. சாரி நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் ஷேடு உள்ள மெரூன் கலர் மாதிரி இருக்கும். அதில் பிங்க் ஜரி ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது. டிஷ்யூ பேட்டர்ன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பார்டர்லெஸ் கலெக்ஷன் இது. நீட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. சாரி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா ஃபேராக இருக்கவங்க வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு உங்களுக்கு சாரி கலர்லேயே பல்லு வந்துடும். அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸும் சாரி கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பட் டிசைன் டெஃபினெட்லி உங்களுக்கு வந்துட்டு பல்லுக்கும் சாரி டிசைனுக்கும் பல்லு டிசைனுக்கும் ப்ளவுஸ் டிசைனுக்கும் டோட்டல் கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். பட் கலர் வந்து சேம் கலர் தான், டிசைன் மட்டும் நான் கான்ட்ராஸ்ட் சொல்கிறேன். ஸோ சூப்பராக இருக்கும். பட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கான்ட்ராஸ்டில் வியர் பண்ணால் நல்லா இருக்காது. சாரி கலர்லேயே மேட்சிங்காக நீங்கள் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். சாரி நம்பர் 1 பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், செம்ம சூப்பரான ஆஃபர் பட்டு சாரி கலெக்ஷன் தான். ஜஸ்ட் 350 ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. Other state next ஆகும். 350 only. Next பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சாரி நம்பர் 2 பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பார்டரோட வந்துடுது. நீட்டாக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பீகாக் கலரில் பீகாக் க்ரீனில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் சூப்பர்வாக இருக்குது. சாரி வேறு லெவலில் இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்து அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது உங்களுக்கு. இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸு. சாரி கலர் வந்து பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் 2 ரொம்பவே அழகாக ஷைனிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு க்ளோஸ் வியூ கூட உங்களுக்கு காமிச்சிடுறேன். Saree number 2. Saree number 3 பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலரில் ஒரு நாவல் பழ கலர், சரிங்களா? இது ஃபுல்லாக கோல்டு, எல்லாமே ஜரி வீவிங் தான் உங்களுக்கு. அதில் டார்க் ஒயின் கலரில் உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் பாட்டம் வந்து கோல்டில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. கோல்டன் கலரில் செம்மையாக இருக்குது. இது டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். இது வந்து பல்லு, உங்களுக்கு பல்லுவும் இருக்குது. ப்ளவுஸ் டிசைன் வந்துட்டு டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நீட்டாக இருக்குங்க, அழகாக இருக்குங்க. இதெல்லாம் 1000 ரேஞ்ச் உள்ள பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க நமக்கு ஆஃபரில் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் ஆஃபர் ப்ரைஸை நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான ஒரு sarees. Just saree number 3, just 350 only. சாரியோட ரேட் வந்துட்டு 350 ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட.
சாரி நம்பர் 4 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி திலகம் ஷேப்பில். இதெல்லாம் நம்ம சேனலே நிறைய போஸ்ட் பண்ணியிருந்திருக்கோம். 750 வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு இது ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிருக்கு. செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடுது டாப்பில், பாட்டமும் செல்ஃப் டிசைன்லேயே வரும் உங்களுக்கு. கொஞ்சம் மட்டும் பார்டர் டிசைன் மட்டும் மாறி வருது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாரி நம்பர் 4 பல்லு சாரி கலர்லேயே வந்துடுது. அண்ட் ப்ளவுஸ் செம்ம டக்கர் ப்ளவுஸ் போங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைன் வந்துட்டு டக்கராக இருக்குது. பியூட்டிஃபுல் சாரி. இது வந்து ரொம்ப சாஃப்டான ஸ்மூத்தான நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இது சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான் இது. இது வந்து சாரி நம்பர் 4ங்க. சாரி நம்பர் 4. கிளியராக நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் கொடுங்க, அல்லது நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரீஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. சேம் சாஃப்டி சாரியில் உங்களுக்கு பிங்க் கலர் இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. டிசைன் வந்துட்டு உங்களுக்கு மிடில் ஒரு டிசைன் வந்துடுது, டாப் அண்ட் பாட்டம் ஒரு டிசைன் வந்துடுது. ஸோ க்ளோஸ் வியூ காமிச்சேன் இந்த மாதிரி. பட் சூப்பராக இருக்குது. பிங்க் கலர், வாடாமல்லி பிங்க் கலரில் உங்களுக்கு காப்பர் ஜெரி ஒர்க் மைல்டாக இருக்கும், செம்ம நீட்டாக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பல்லு பார்த்துடலாம். இது வந்துட்டு உங்களுக்கு பல்லுங்க, நீட்டாக இருக்குங்க. பல்லு டிசைன் நீட்டாக இருக்குது. அண்ட் இது வந்து ப்ளவுஸ் ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன் போட்டு இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ் டிசைனுக்கும் பல்லு டிசைனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் வந்துட்டு ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இப்போ கான்ட்ராஸ்ட் சில பேர் விரும்புகிறாங்க, சில பேர் செல்ஃப் டிசைன்லேயே ப்ளவுஸ் அண்ட் பல்லு கேட்குறாங்க. கண்டிப்பாக லாஸ்ட் டைம் நம்ம போட்ட வீடியோவில் கூட அந்த மாதிரி தான் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவும் கான்ட்ராஸ்ட் கேட்குறவங்களுக்காக கான்ட்ராஸ்ட் கலரும், செல்ஃப் டிசைன் கேட்குறவங்களுக்காக செல்ஃப் டிசைனும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம கஸ்டமருக்காக சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்காக மட்டும்தான் MM சாரி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோக்கெவ்வளோ ஷேர் பண்ணுறீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ சேல் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்துட்டு ப்ரைஸும் லெஸ் ஆகும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் காப்பர் ஜரி ஒர்க், சரிங்களா? சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி ஹாஃப் ஒயிட்டு கூட சொல்ல முடியாது, க்ரீன் கலரில். சாரி நம்பர் 6 சூப்பராக இருக்குது. செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பார்டரும் செல்ஃப் டிசைன்லேயே வந்துடுது, செல்ஃப் கலரில் வந்துடும், டிசைன் மாறி வரும். இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு நீட்டான ஒரு பல்லு அண்ட் பியூட்டிஃபுல் ப்ளவுஸ். வாவ், சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் டிசைன் அழகாக இருக்குது. இந்த டிசைனில் ப்ளவுஸ் நீங்கள் வேர் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிங்கன்னா நிறைய சாரீஸ் கூட கான்ட்ராஸ்ட் கலர் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பர்வாக இருக்குங்க. 350 மட்டும்தாங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பர்வாக இருக்குது. சாரி நம்பர் 6.
சாரி நம்பர் 7 பார்த்தீங்கன்னா சேம் அழகாக இருக்குது, கொடி கொடியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் 850, 750க்கு சேல் பண்ண சாரீஸ் தான். இப்போ வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 350 only. Beautiful collection, ரொம்ப நீட்டாக க்ளோஸ் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். பிங்க் ஷேடு தான், அதில் காப்பர் ஜரி ஒர்க். பிங்க்கில் காப்பர் ஜரி ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு எப்போவுமே அவ்வளோவா அடிக்கிற மாதிரி தெரியாது. இது வந்து ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்களா? ப்ளவுஸ் இருக்குது அண்ட் பல்லும் இருக்குது. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் அண்ட் பல்லு இருக்கும். ஆனால் இது வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் செம்ம நீட்டாக இருக்குது. Saree number 7, saree number 7, saree number 8. So இதில் பிங்க் கலர் பார்த்தோம், இதே டிசைனில் பிங்க் கலர் பார்த்தோம், இப்போ ப்ளூ கலர் பார்க்குறோம். அதாவது இது எப்படின்னா உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் வந்துட்டு சேம் டிசைன் வந்துடும், ஒரே மாதிரி டிசைன் வந்துடும். மிடில் வந்துட்டு உங்களுக்கு டிசைன் மாறி வரும். ஸோ அப்போ ட்ரிபிள் லேயரில் வருது, அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலரில் இருக்குது, செம்ம நீட்டாக இருக்குது. அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு, இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு இதுதான். இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ். சாரி டிசைனுக்கும் ப்ளவுஸ் டிசைனுக்கும் கண்டிப்பாக மாறி வந்திருக்கும். ஸோ பியூட்டிஃபுல்லான சாரி, சாரி நம்பர் 8 ரொம்பவே அழகாக இருக்குது. ஜஸ்ட் வந்து 350 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட் அதே டிசைனில் உங்களுக்கு பிங்க் கலர். டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி வரலாம், but same pattern. So soft silk, நல்ல ஒரு சாஃப்ட் சில்க். நிச்சயமாக இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் 850 950க்கு சேல் பண்ண சாரி தான். இப்போ ஆஃபரில் நமக்கு வந்திருக்கு. ஸோ நீங்களும் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Beautiful saree. இந்த சாரிக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு இருக்குது. இது வந்து பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு. அண்ட் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். ஏன்னா டிசைன் உங்களுக்கு மாறி வருது பார்த்தீங்களா? சேம் கலர்லேயே தான் இருக்குங்க, பட் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. Saree number 9, beautiful collection. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு லைட் பிங்க் தான், வீடியோவில் வந்துட்டு கொஞ்சம் டார்க் ஷேடாக தெரியுது. Next saree number 9, sorry 10. Wow, இது என்ன கலர்? கோல்டன் கலரில் நல்ல ஒரு டார்க் கோல்டன் கலர் மாதிரி இருக்கும். அதில் வந்து சில்வர் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. வரே வாவ் தான், சூப்பராக இருக்குது. தக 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 தகன்னுக்கு. சாரி நம்பர் 10 ரொம்ப அழகாக இருக்குங்க. சில்வர் ஜரினாலே அது ஒரு லுக்கு தாங்க, சூப்பராக இருக்குங்க.
அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பல்லு பார்த்துடலாம். சேம் தான். இது வந்து பல்லு உங்களுக்கு, ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி ரன்னிங், அதாவது சாரி கலர்லேயே வருது. பட் டிசைன் உங்களுக்கு கண்டிப்பாக மாறி வருது. இது ப்ளவுஸ் டிசைனுக்கும் சாரி டிசைனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. சாரீஸ் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. 350க்கு ரொம்பவே ஒர்த்தபிள்ங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீஸ் தான். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை கிஃப்ட் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு, ஏன்னா இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸை நீங்கள் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு 350க்கு ஒர்த்தபிளான ஒரு கலெக்ஷன் தான் இது. Saree number 10. Saree number 11 வந்துட்டு க்ரீன் கலர். க்ரீன் கலரில் சாஃப்ட் சில்க் தான். இதுவும் சூப்பராக இருக்குங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் அந்த ட்ரிபிள் ஷேடில் ட்ரிபிள் டிசைனில் வந்துடுது. ஸோ இதுக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி ரன்னிங் பேட்டர்னில் இது வந்து பல்லு, ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் ப்ளவுஸு, இது வந்து பல்லு. சூப்பர்வாக இருக்கும் சாரி. கண்டிப்பாக சாரி லென்த்து வந்துட்டு உங்களுக்கு 6 மீட்டர் எபோவ் தான் இருக்கும். 6 மீட்டருக்கு மேலே தான் இருக்கும். தாராளமாக எல்லாருமே வேர் பண்ணலாம், ஸ்டிச் பண்ணலாம் ப்ளவுஸை. சாரி நம்பர் 12 பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்கள். பார்டர் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்வாக இருக்குது. ஸோ இதை நல்லாவே கனமாக இருக்குங்க. ரொம்ப வெயிட்டாக சொல்லலை. அந்த ப்ரைஸுக்கு தகுந்த குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சாரி டிசைன் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் பல்லு பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ப்ளவுஸ். இதான் முகூர்த்த பட்டு புடவைங்க. தாராளமாக இதை வந்து நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் கூட மேட்ச் பண்ணி போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். Saree number 12. Saree number 13 பார்த்தீங்கன்னா இது ஒரு பிங்க் ஷேட் தான். அதில் வந்துட்டு காப்பர் ஜரி ஒர்க் இருக்குது. அழகாக இருக்குது. டிசைன்ஸே உங்களுக்கு யூனிக்காக இருக்குது. சாரி நம்பர் 13 பாருங்கள், டிசைனே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா? சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரே டார்க் ஷேடு மாதிரி தெரியும். பட் இதெல்லாம் நீங்கள் டைரக்ட் வியூ பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சாரீலாம் செம்மையாக இருக்கும். என்னங்கடா 350 ரூபாய்க்கு இப்படி ஒரு சாரியான்னு பார்ப்பீங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு பல்லு இதுதான். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு புட்டாஸ் ஒரு மாதிரி 1000 புட்டாஸ் மாதிரி டிசைன்ஸ் நெருக்கமாக வந்திருக்கும். சாரி நம்பர் 13 வர்ற வாவ் கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. Beautiful sarees 13 and 14. இது வந்து ராமா பீகாக் கலர். ஸோ இந்த மாதிரி ட்ரிபிள் கலர், ட்ரிபிள் டிசைன். இங்கே பாருங்கள் இந்த டிசைன், இந்த பூ டிசைன் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குங்க. மிடில் சூப்பராக இருக்குங்க. டாப் அண்ட் பாட்டம் இந்த டிசைன் வந்துடும். மிடில் வந்துட்டு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த டிசைன். ஸோ இதுக்கும் உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து, இது வந்து பல்லு, ப்ளவுஸ் சாரி கலர்லேயே வந்துடும். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் அவ்வளோவா வீடியோவில் தெரியாது. Saree number 14, but receive பண்ணிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. சாரி நம்பர் 15 வந்துட்டு ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. வாவ், இங்கே பாருங்கள், மேங்கோ டிசைன், இது மாதிரி ஒரு ரங்கோலி டிசைன் அண்ட் மிடில் ஒரு டிசைன் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம நீட்டாக இருக்குது. சாரி நம்பர் எங்கப்பா ஸ்டிக்கர் 15 பாருங்களேன். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பாருங்கள், சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. மோஸ்ட்லி நம்ம இந்த கலர் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரெட் கலர் அவ்வளோ விரும்புகிறாங்க. பட்டு சாரியில் மட்டும் ரெட்டு அவ்வளோ விரும்புகிறாங்க. நான் நிறைய நிறைய கஸ்டமர்ஸை வந்து நான் ரெட் சாரின்னு போட்டு கூட சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க ரெட்டு வந்தால் உடனே புக் பண்ணிடுவாங்க. சாரி நம்பர் 15 ரெட்டு வந்தால் சொல்லுங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரெட்டுக்கு நம்மகிட்ட கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. Saree number 15. Saree number 16, wow, இது நல்ல ஒரு முகூர்த்த புடவை தான். இதுவும் நல்ல ஒரு கனமான முகூர்த்த புடவை தான் இது. நல்ல ஒரு பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் கண்ணை மூடிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேணாம். உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை பிடிச்ச கலரில், பட் எனி ஒன் சாரீ, ஏதாவது ஒரு சாரீ நீங்கள் 350க்கு பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். அந்த சாரியை நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போங்க. நீங்கள் சொல்லி பாருங்கள், 350 ரூபானா யாருமே நம்ப மாட்டாங்க. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ளூ கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பராக இருக்கும். ஸோ அவங்க நம்பாமல் அப்படியான்னு கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம சேனலை ரெஃபர் பண்ணிடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இந்த மாதிரி சேனலில் தான் கிடைக்கும், MM சாரியில் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. Saree number 16. Saree number 17 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ, பியூட்டிஃபுல் ப்ளூ கலர், அழகாக இருக்குது. ராயல் ப்ளூவில் பார்டர் வந்துடுது. ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது இதில் உங்களுக்கு, அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்ஸும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்டர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் இது வந்து ப்ளவுஸ் வந்துடுது. நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சொல்வேன், ரொம்ப அழகாக இருக்கும். 350 ரூபாய்க்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு. 17. 18 பார்த்தீங்கன்னா ஒரு orange shade, light orange shade. அதில் வந்து காப்பர் ஜரி ஒர்க் வந்தாலே உங்களுக்கு கலர் வந்து அந்த அளவுக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிங்க்கு, இந்த மாதிரி லைட் ஆரஞ்சு கலர்லாம் காப்பர் ஜரி வந்து ஹைலைட் பண்ணி தெரியாது. பட் ஆனால் என்ன ஒரு இது இருக்கும் அப்படின்னீங்கன்னா, இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி தகதகன்னு ஜொலிக்கும், அதாவது தகதகன்னு இருக்கும். இது வந்து பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு இருக்குது இந்த சாரிக்கு. அண்ட் ப்ளவுஸ் ப்ளவுஸ் எங்கப்பா? கண்டிப்பாக ப்ளவுஸ் இருக்கும், ப்ளவுஸ் இல்லாமலாம் இருக்காது. இந்த இருக்குது பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. மோஸ்ட்லி இந்த டிசைனில் வந்துடுது பார்த்திங்கன்னா, நிறைய ப்ளவுஸ் இந்த டிசைனில் வருது. அது நம்ம வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாம் அது ஜப்பியாக இருக்கிறாங்க, லீனாக இருக்கிறாங்க அப்படின்லாம் இல்லை, எல்லாருக்குமே அந்த டிசைன் வந்து ஃபிட்டாக இருக்கும், மேட்சாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த டிசைன் வந்து ப்ளவுஸ் வந்து நல்லாவே இருக்கும் யார் வேர் பண்ணாலும். Saree number 18. Saree number 19 பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஹெவியான ஒரு பட்டு புடவையாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், லோட்டஸ் டிசைன் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி மேங்கோ டிசைன் மாதிரி வந்துடுது. அண்ட் பார்டர்லேயும் உங்களுக்கு இந்த டிசைன் வந்து நல்ல ஒரு பட்டு சாரி மாதிரி லுக் கண்டிப்பாக இந்த சாரியில் கிடைக்கும். வாவ்! இதுக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு இருக்குது. ஆனால் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கண்டிப்பாக ப்ளவுஸ் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருக்கும். ப்ளவுஸ் எங்கப்பா? இது வந்துட்டு பல்லு. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்து சாரி மேட்ச் இதிலே வந்துடுது. இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு. இதுதான் ப்ளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பல்லு உங்களுக்கு. அப்பாடியோ, சாரி ஃபுல்லாக இதை இனி ஃபோல்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். சாரி நம்பர் 19 பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் சாரி வந்து தக தக தகன்னு. சாரி நம்பர் 20 பார்த்தீங்கன்னா ரெட் கலர் தான். அழகாக திலகம் ஷேப் போட்டு சூப்பராக இருக்குது. சாரி வந்துட்டு செம நீட்டாக இருக்குது. பார்டரில் வந்துட்டு இந்த மாதிரி அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு க்ரீன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. சில சாரியில் ப்ளவுஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சில சாரியில் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸுங்க, க்ரீன் கலரில் இருக்குங்க. ஸோ இப்போது சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் 20. எங்கள் ஊரில் மழை பிச்சு உதறுதுங்க, செம்மையாக இருக்குது. ஹெவி ரெயின். உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது? 20. நெக்ஸ்ட்டு 21 லைட் ஒரு ஆரஞ்சு கலரில் ரொம்ப அழகாக திலகம் ஷேப் போட்டு சூப்பராக இருக்குங்க. பார்டர் டிசைன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வந்து அந்த மாதிரி க்ளோஸ் வியூ கூட காமிச்சிடறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப டைம் எடுக்கிறேன்னு நினைக்கிறேன் வீடியோ ஷூட் பண்ண இல்லையா? ஸோ பாருங்கள், இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு இருக்குது. அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வயலட் ப்ளூவில் ப்ளவுஸும் வந்துடுது. நீ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் செம்மையாக இருக்கும்.
Super saree, super collection. இந்த சாரியோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 350 தான். சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா 21. அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. டெய்லி ஒரு சாரி ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போகலாங்க. இந்த மாதிரி ப்ரைஸுக்கு சாரி கிடச்சா டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம் இல்லைங்களா? சாரி நம்பர் 22 நல்ல அழகான ஒரு வயலட் ப்ளூ மாதிரி இருக்கும். பர்பிள் கலர் தான், சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு இருக்குது. அண்ட் இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் இருக்குது. ரெட்டு தான், ரெட் கலரில் சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. Saree number 22, beautiful saree. 23யும் நல்ல ஒரு பிங்க், இது ஒரு மாதிரி பாக்கு பிங்க் மாதிரி இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு சூப்பரான டிசைன் அண்ட் ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடுது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பல்லு வாங்கப்பா, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து பல்லு ஃப்ரெண்ட்ஸ், பல்லு. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குது சாரி, ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 350 தான். 23 சாரி நம்பர் 23. ஓப்பன் பண்ணும்போது ஃபோல்டிங் வர மாட்டேங்குது. 24 பார்த்தீங்கன்னா வாவ், என்ன கலருங்க இது? ஒரு மாதிரி ப்ரௌனில் சில்வர் கொடுத்துருக்காங்க. அது ஒரு மாதிரி சாக்கோ கலர் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. சில்வர் ஜரினா சில்வர் ஜரி தாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுதுங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரி. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. 24. 25 பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன் தான் இதுவும். சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த சாரிக்கு உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் அண்ட் இது வந்து பல்லு. க்ரீன் கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடுது. நீட்டாக இருக்குங்க. சாரி வந்துட்டு செம்ம மாசாக இருக்குங்க. 25. 26 வந்து மஸ்டர்ட் கலர், சேம் தான் உங்களுக்கு எல்லாமே காப்பர் ஜரி ஒர்க்கு தான். ரொம்ப அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் இப்படி இருக்கணும். எடுத்து ஓப்பன் பண்ண உடனே நம்ம ப்ளவுஸ் அண்ட் பல்லு காமிச்சா குயிக்காக வீடியோ முடியும். Saree number 26, super saree. 27 பார்த்தீங்கன்னா ஒரு purple colour with copper zari ஒர்க்கில் வாரே வாவ் கலெக்ஷன் தான். இதெல்லாமே உங்களுக்கு ஹெவி ஒர்க் உள்ள சாரி தான். இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. க்ரீன் கலரில் பல்லு இருக்குங்க. அண்ட் க்ரீன் கலரை இதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பரான ஒரு சாரி. 350 ரூபா மட்டும்தான். உடனே புக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
28 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலருங்க. பியூட்டிஃபுல் ஆஷில் பார்டரில் மேங்கோ டிசைன் வந்துடுது. இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்கு பார்டரில் வந்துடுது. வரே வாவ் தான், இதுவும் சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. இந்த சாரீக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் இருந்தாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கோங்க. இல்லை இதே ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டாலும் சூப்பராக இருக்கும். சாரி நம்பர் 28 பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் சில்க் தான் இது. 29 பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒரு மாதிரி காப்பர் ஜரி வந்து ஹெவியாக இருக்குது. டிஷ்யூவில் காப்பர் ஜரி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த கலர் எக்ஸாக்டாக என்னால் சொல்ல முடியல. சூப்பராக இருக்குது. டிசைன் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஆனால் இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பல்லும் வந்துடும் உங்களுக்கு. நான் ஆஸ் யூஷுவல் நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி ப்ளவுஸ் மோஸ்ட்லி இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க ப்ளவுஸ் வந்துட்டு, அது செம்மையாக இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி கேப்சர் ஆகிருக்குன்னு தெரியல எனக்கு. பட் வந்துட்டு நேரில் நீங்கள் இதை ஒரு டஸ்கி ஸ்கின்லாம் வேர் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். Saree number 29. 30 same colour ஒரு பார்த்தோமோ, இதே மாதிரி ஒரு கலர் சாக்கோ கலர் சொன்னேனே, டிசைன் மாதிரி வருது. Okay, 30 saree number 30 beautiful design, செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு சாக்கோ கலர் மாதிரி இருக்கும், தக தகன்னு இருக்கும். நீங்கள் இதை வேர் பண்ணி நைட்லாம் வேர் பார்ட்டிக்கு வேர் பண்ணி போனீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, ஜொலிப்பீங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு இந்த கலரில் வந்துடுது. ஒரு மாதிரி ஐஸ் க்ரீன் ஹோல்டிங் தாங்க. சாரி நம்பர் 30. 31 பார்த்தீங்கன்னா full and full zari work தான் உங்களுக்கு. பார்டர்லெஸ் சாரி, ப்ளூ கலரில் மேங்கோ டிசைனில் சூப்பர்வாக இருக்குது. 31. ஆனால் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு பல்லு நல்ல ஒரு ரிச் பல்லு, சாரி கலர்லேயே பல்லு வந்துடுது. சாரிக்கு மேட்சிங்காக டிசைன்லேயே பல்லு வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும்.
எல்லா சாரியுமே அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பர். சாரி நம்பர் 31 வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அண்ட் சாரி நம்பர் 32 பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் கலர், ஒரு பிரிக் கலரில் உங்களுக்கு ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும் பார்டரு, செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு லாங் வியூ தெரிலனா க்ளோஸ் வியூ காமிக்கிறேன், சூப்பராக இருக்கும். ஓப்பன் வியூவில் கலர் ஷேட் மாறும் இல்லைங்களா, பட் நம்ம ஒரிஜினல் கலர் என்னென்னு ஷோ பண்ணிடுவோம். இது வந்து ப்ளவுஸ் ஆஸ் யூஸ்வல் நம்ம சொல்கிற ப்ளவுஸ் பீஸ் டிசைனில் தான் அந்த கலர் வந்துடுது. சாரி டிசைன் அந்த கலரில் இந்த டிசைன் உளறேன் போங்க. சாரி நம்பர் 32ங்க, பியூட்டிஃபுல்லான சாரிங்க. 350க்குங்க, அல்டிமேட்டான கலெக்ஷனுங்க, அள்ளிக்கோங்க. Super sorry. Next பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வாவ் சூப்பர் கலர். ஆனால் அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டரும் வந்துடுது. ஒரு மாதிரி பர்பிள் கலரில் பார்டர் கொடுத்துறாங்க. 33 சாரி நம்பர் 33 உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸும் பல்லும் வந்துடுங்க. வேறு லெவலில் இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
350க்கு உங்களுக்கு ரொம்பவே function wear, party wear sarees தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பட்டு சாரீ கலெக்ஷன். நீங்கள் டெய்லி ஒரு சாரீ பட்டு சாரீ கட்டி கலக்கலாம். செம்மையான ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 34 பிங்க்கில் சில்வர் ஜரி வந்துடுது. ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துறாங்க. ஒரு யூனிக்காக இருக்குது உங்களுக்கு கலெக்ஷன், டிசைனே யூனிக்காக இருக்குது. அண்ட் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலரில் ப்ளவுஸும் பல்லுவும் கொடுத்துறாங்க. சூப்பர்வாக இருக்குங்க. கலெக்ஷன் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இதுதான் ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். 350 only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னா எக்ஸ்ட்ராவாகும். ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக, சாரி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் இந்த ஆஃபர் ப்ரைஸ் தான். பட் ஷிப்பிங் மட்டும் வேரி ஆகும் உங்களுக்கு. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 34ங்க இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 35. ஒரு பர்பிள் வித்து பிங்க் கலரில் சக்கரா டிசைன் போட்டிருக்கு பார்டரில். அவ்வளோ அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு முகூர்த்த புடவை தாங்க. இது பட்டு புடவை தாங்க, உங்களுக்கு ஆஃபரில் கிடைச்சிருக்கு. பல்லு அண்ட் ப்ளவுஸும் சாரி கலர்லேயே வந்துடுது. டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறி வருது. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. Saree number 35. And next பார்த்தீங்கன்னா 36 பார்த்தீங்கன்னா இது நல்லா ஹெவியாக இருக்குங்க. ஹெவி ஒர்க்குங்க. இது ஃபுல்லாக பிங்க்கில் ஹெவி ஒர்க்கு. அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பிக்காக் டிசைன் இருக்கிற மாதிரி. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கிளாரிஃபை பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடுது இந்த சாரிக்கு. இது ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஒரு த்ரெட் ஒர்க்கில் தான் வந்துடுது. நல்லா ஹெவியாக இருக்குது. ஜரியுமே உங்களுக்கு சூப்பர்வாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு செம்ம ஒரு லுக்கு கொடுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. 350 அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ப்ரைஸு. பார்த்திங்கன்னா ரெட் கலரில் சக்கரா டிசைனுங்க. மோஸ்ட்லி நம்ம ரெட் எடுத்திருப்போம். என்னென்னா நான் சொன்ன மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ரெட் கலர் பட்டு சாரினா ரெட் கலருக்கு ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்காகவே நம்ம ரெட்டு அதிகமாக எடுத்துகிட்டு வர்றது. ஸோ இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளூ கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் உள்ளே இருக்குது. யூஸ்ஃபுல்லாக வர டிசைன்லேயே வந்துடுது. பட் சூப்பர்வாக இருக்கும். இந்த கான்ட்ராஸ்ட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் சாரி எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. கொஞ்சம் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் சொன்னிங்கன்னா தான் புக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும் போதே சாரியில் இருக்க நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்பரை வாய்ஸில் நோட் பண்ணிவிட்டு கூட வந்துட்டு நீங்கள் நம்பர் சொல்லி கூட புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவும் தக தக தகன்னு இருக்குங்க. எந்த சாரியுமே ஒரு சாரிக்கு ஒரு சாரி டஃப் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்குது. சூப்பராக இருக்குது கலர்ஸும் டிசைன்ஸும். இங்கே பாருங்கள், இது டிஷ்யூவில் வந்துடுது உங்களுக்கு பல்லு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸும் இந்த மாதிரி தான் இருக்குது. யூஸ்வலாக வரக்கூடிய டிசைன்லேயே ப்ளவுஸும் வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குங்க சாரி. பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க.
350 மட்டும்தாங்க. சாரி நம்பர் 38ங்க. வேறு லெவலில் இருக்குது. கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, நம்பர் தெரிகிற மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஒரு ரெட் பிங்கிஷ் ரெட்டில் இது வந்து ப்ளூ ஜரி இருக்கிறனால உங்களுக்கு அந்த கலர்ஸே கொஞ்சம் டோட்டல் கான்ட்ராஸ்ட்டாக சூப்பர்வாக இருக்குது. 39 பார்டரில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீ டிசைன் மாதிரி கொடுத்துட்றாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடுது. வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ அருமையாக இருக்குது. செம்மையாக இருக்குது. எந்த சாரியை புக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு கூட டஃப் இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு சாரி கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ப்ரைஸுங்கிறது இனி கிடைக்குமான்னு தெரியல. இந்த ஆஃபர் ப்ரைஸுக்கு அடுத்த கலெக்ஷன்ஸ் வருமான்னு தெரியல. மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு ஹாஃப் ஒயிட், ஒரு ஐவரி கலர் தான் இது. சாரி நம்பர் 40. இது செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ், பல்லு எல்லாமே வந்துடும். டிசைன் மட்டும் மாறி வரும். கலர் வந்து சேம் தான். ப்ளவுஸும் பல்லுவும் சூப்பராக இருக்குது. சேம் கலர்லேயே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support friends.